வீசிங் இருப்பவர்களுக்கு அந்த சிவியரிட்டியை பொறுத்து NEBULIZER அல்லது இன்ஹேலர். டே டு டே மேனேஜ்மெண்ட்டுக்கு வந்து இன்ஹேலர் போதும். நீங்கள் அதை பாக்கெட் ஃப்ரெண்ட்லி, பாக்கெட்டில் வச்சுக்கலாம், சிம்பிள் டு கேரி, சும்மா எடுத்துகிட்டு போகலாம். எங்கே உட்காந்துருக்கோமோ அங்கே அதை ஓப்பன் பண்ணிவிட்டு ஜஸ்ட்டு இன்ஹேல் பண்ணிக்கலாம். சும்மா ஒன்றும் யாருக்கும் தெரியாமலே சும்மா அப்படி சிலர் பொடி போடுறாங்கல்ல, அப்படி போட்டு வந்துடுவாங்களே, நமக்கு தெரியாது. அதே மாதிரி சின்ன டிவைஸ்லாம் இருக்குது. அது இன்ஹேலரு. ஆல் ரோட்டா கேப்ஸ்ன்னு இருக்குது, ரோட்டா கேலர். ரோட்டா கேலர்லேயே சிங்கோப்ரீத்துன்னு இருக்குது. அதை வந்து நீங்கள் அடிக்கவும் வேண்டியதில்லை, லேசாக ஓப்பன் பண்ணிவிட்டு ஜஸ்ட் அப்படி வச்சு அப்படி உறிஞ்சிட்டு ஒரு பத்து செகண்டு தம் பிடிச்சாலே போதும். அது ட்ரக்கு வந்து லங்கில் போய் டெபாசிட் ஆயிரும். அது சிங்கோப்ரீத்துன்னுட்டு இருக்குது. அந்த மாதிரி டிவைஸ்லாம் இருக்குது. அதுதான் டே டு டே யூஸ்க்கு பிரயோஜனம். ஆனால் உங்களுக்கு சளி பிடிக்கும் போதோ ஃபீவர் வந்துட்டோ வீசிங் அதிகமாயிரும். அப்போ இதெல்லாம் தூக்கி தூர போட வேண்டியதான், இதெல்லாம் ஒன்றும் வேலை செய்யாது. அந்த ஸ்டேஜில் நெபுலைசேஷன். அது நெபுலைசேஷனாக எப்படி கொடுக்கணும்னா, இன்றைக்கி காலைல கொடுத்துட்டு நைட்டு கொடுக்கக்கூடாது. டூ ஹவர்லி ரெண்டு மணி நேரத்துக்கா கொடுக்கணும், அல்லது நாலு மணி நேரத்துக்கா கொடுக்கணும். நாலு மணி நேரத்துக்கா ஒரு நாளைக்கு ஆறு தடவை வரும். அப்படி கொடுக்க வேண்டிய இந்த சூழல் வரும்போது நெபுலைசேஷனுக்கு மாறிக்கணும். அது மிஷின் வேணும், போட்டு மாஸ்க் மாட்டிட்டு உட்காந்துருக்கணும். அது அட்மிஷன் போடும்போது அல்லது உங்களுக்கு சிவியரிட்டி அதிகமாக இருக்கும்போது, இது அதிகமாக இழப்பு வீசிங் அதிகமாக இருக்குது, உங்களுக்கு ம இதெல்லாம் கேட்கல டாக்டர், இன்ஹேலர்லாம் ஒன்றும் கேட்க மாட்டேங்க அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த ஸ்டேஜில் நெபுலைசேஷன். ரெண்டுமே சேம் மெடிசின் தான் போடுவோம். ஆனால் நீங்கள் இன்ஹேலர் எடுக்கும்போது கொஞ்சம் என்ன பண்ணுவோம், மூச்சை வெளியில் விட்டுட்டு அப்படி தம் பிடிச்சிட்டு அப்படி இழுப்பு இழுக்க சொல்லுவோம். அது வீசிங் அதிகமாக உள்ளாங்க எப்படி இப்படி மூச்சு விட்டுட்டு இருப்பாங்க. அது நீங்கள் சொல்கிற மாதிரி நிறுத்தி அப்படி எங்கே இழுக்கிறதுக்கு நேரம் இருக்குது, முடியாது. இழுப்பாங்க. இழுக்கும்போது நீங்கள் இன்ஹேல் பண்ணும்போது ஸ்ப்ரே பண்ணணும், அப்போ தான் லங்ஸுக்குள்ளே போகும், இல்லைன்னா மவுத்தில் நிற்கும். அந்த லங்கு ஹேண்டு லங்கு கோஆர்டினேஷன், அந்த கோஆர்டினேஷன் இருக்காது, சிங்க் ஆகாது ரெண்டும். நீங்கள் இப்போ ஆடியோ ஒரு தடவை ஓடிக்கிட்டு இருக்கு, என்னோட வீடியோ போயிட்டுருக்கு. சில படங்களில் பார்த்துருப்பீங்க, வாயசைப்பு சரியில்லையம்பிங்க. வாயசைப்புலாம் சரிதான், சிங்க் ஆகலை, அந்த சிங்க் சிங்க்ரனைஸ் ஆகலை, ரெண்டும் கரெக்டாக போகணும். அப்போ நீங்கள் அடிக்கும்போது மூச்சு உள்ளே இழுக்கணும், அது அந்த ஸ்டேஜில் நடக்காது. அப்போ வந்து நெபுலைசேஷன். சரி, நீங்கள் எப்படி வேணாலும் மூச்சு விட்டுட்ருங்க, அந்த லங்ஸுக்குள்ளே ஆட்டோமேட்டிக்காக அந்த ட்ரக் போய் டெபாசிட் ஆகி ரிலீவ் ஆயிரும். அப்போது டே டு டே லைஃப்பில் உங்கள் ஸ்ப்ரே எடுத்துக்கலாம். சிவியரிட்டி அதிகமாகும் போது நெபுலைசேஷன் எடுத்துக்கலாம். நெபுலைசேஷன் வைக்கும்போது உங்களுக்கு சேச்சுரேஷன் இன்னும் குறையா இருக்குது, தொண்ணூறு கீழே இருக்குன்னா வித் ஆக்சிஜன் வச்சுக்கலாம். ஆக்சிஜன் வச்சே நீங்கள் நெபுலைஸ் பண்ணி மிஷின்லேருந்து ஏர் வந்து போகிறதுக்கு பதிலாக டைரெக்டாக ஆக்சிஜன் சப்ளை யூனிட்டில் சப்ளை பண்ணிட்டோன்னா நேராக அது மூலமாகவே நீங்கள் நெபுலைஸ் பண்ணிக்கலாம்.